வணக்கம், என் பேர் சுஜாதா ராணி கண்ணன். நான் வந்து தேனியிலேருந்து வர்றேன். ஆக்சுவலாக நான் வந்து சைக்காலஜி இப்போ படிச்சிட்ருக்கேன். என்னோடய எய்ம் வந்து சைக்காலஜிஸ்ட் கவுன்சிலர் ஆகணும் அப்படின்றது தான் என்னோடய எய்மு. ஸோ அண்டு என்னோடய ப்ரொஃபஷனுக்காக மனசை பற்றி படிக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த கோர்ஸ் எடுத்து படிச்சிட்ருந்தேன் ஆக்சுவலாக. அண்டு நான் வந்து நிறைய சைக்கோ தெரப்பி இதெல்லாம் படிச்சிருக்கேன். என்னென்னலாம் பெரிய பெரிய சைக்காலஜிஸ்ட்டு சொல்லி கொடுத்த லோகோ தெரப்பி, என்னென்னமோ தெரப்பி படிச்சிருக்கேன். Pushback button, Socratic question, forgiveness, mindfulness, visualisation, அப்படி இப்படின்ட்டு Gestalt theory, Viktor Frankl theory, அது இதுன்ட்டு எவ்வளவோ தெரப்பிஸ் வந்து நான் படிச்சிருக்கேன். அதில் எல்லாமே வந்து அந்த தெரப்பியில் ஃபுல்லாகவே வந்து மனசை வச்சு மட்டும்தான் நம்ம வந்து எல்லாமே பண்ண முடியும். ஆனால் ஃபஸ்ட்டு டைம் வந்து மாஸ்டரோட கிளாஸில் சேரும்போது ஃபஸ்ட்டு கிளாஸே மாதிரி மாற ஆரம்பிச்சிச்சு. நான் நினச்சிட்டு இருந்த அன்பு வேறு, ஆனால் இவர் எனக்கு சொல்லி கொடுத்த அன்புங்கிறது வேறு. அவ்வளோ நாள் என்ன நானே வெறுத்துட்டு இருந்தவ அப்போ வந்து என்னையவே நான் நேசிக்க ஆரம்பித்தேன். உங்களை நீங்கள் எப்படி நேசிக்கலாம் அப்படின்றத வந்து அவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் பயங்கர தெளிவாக ரொம்ப ரொம்ப ஆழமாக வந்து எனக்குள்ளே புரிய புதிய வச்சார். அப்படி நல்லா புரிஞ்சு நான் வந்து அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி ரொம்ப நல்லா சேஞ்சஸ் இருந்தது. என்னோடய லைஃப்பில் வந்து எனக்கு நடக்கிற பிரச்சனைகள் எல்லாமே நான் வந்து டீல் பண்ணுற விதமே வேறு மாதிரி இருந்தது. நான் ஒரு புது மனுஷியாக வந்து நான் மாறி நின்னேன்.